இந்த ஆண்டவனை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியலப்பா. அவனுக்கு எது அது வருமோ அந்த லைனை பிடிச்சி போக சொல்ல வேண்டியதானே. அதை விட்டு விட்டு மாற்றி மாற்றி போட்டு அவங்களையும் குழப்பி நம்மளையும் குழப்பி அதில் அப்படி என்னதான் அந்த ஆண்டவனுக்கு சந்தோஷம்னே தெரியல. நல்ல ஆக்டிங்கில் இருக்க வேண்டிய ஒரு ஆள் அரசியல்லையும், நல்ல அரசியலில் இருக்க வேண்டிய ஒரு ஆள் ஆக்டிங்லையும் போட்டு நம்ம உசுரை வாங்குறாப்புல. நான் ஒருத்தர் பாருங்க அரசியலில் போய் நடிச்சுக்கிட்டு இருக்கார், இன்னொருத்தர் பாலிடிக்ஸ் பேசிட்டு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு ஒன்று இந்த பக்கம் இருக்கு, இன்னொன்று அந்த பக்கம் இருக்கு. என்னத்தை செய்ய? அந்த நல்ல ஆக்டர் யாரு கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். நமக்கா ஊருக்கண்ணா உலகமே தெரியும், நம்மளை பார்த்து சிரிக்குது. அந்த நல்ல நடிகர் வேற யாரும் இல்லை, நம்ம ஐயா மோடி தான். அந்த பாலிட்டிஷியனு பிரகாஷ்ராஜ். ஆனால் எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டுப்பா, தயவு செய்து இனிமேல் யாரும் பிரகாஷ்ராஜை பேட்டி எடுக்காதீங்க. உங்களை எல்லாம் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேண்டாம் விட்டுருங்க. உங்களுக்கு அதில் என்னங்க சந்தோஷம்? அந்த மனுஷன் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டால் அதுக்கப்புறம் அவங்க சோத்துல கையை வைக்க முடியுமா? போகுமா? உள்ள இறங்குமா? முதல்ல இந்த கேள்வி கேட்குறாப்புல. அதான் படத்தில் கத்தி எடுத்து குத்தும் போது கூட எனக்கு அவரை வில்லனா தெரியலைங்க, சத்தமே இல்லாமல் சொருகு சொருகுன்னு சொல்லியிருக்கார். பாவம் ஐயா மோடிக்கு முதுகெல்லாம் விண்ணு விண்ணுன்னு புரிஞ்சிருந்தா கேட்டிருந்தா இதெல்லாம் காமிச்சிருந்தா விண்ணு விண்ணுன்னு தெரிச்சிருக்கேன். எப்படித்தான் மனுஷன் இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்காரோ தெரியல. அப்படி என்ன கேட்டார் தெரியுமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோபி. பிரகாஷ்ராஜ் பேசுனா மட்டும் நமக்கு மூக்குக்கு மேலே கோவம் வருது இல்லை, அந்த கேள்வி கேட்டால் மட்டும் நமக்கு எவ்வளோ கோவம் வருது. ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு என்ன கேச்சு ஒரு நாளைக்கு எவனாச்சும் பதில் சொல்லியிருக்கீங்களா? இதுக்கு அவரே சொல்லியிருக்காரு பதில். கேள்விக்கு இன்னொரு கேள்வி கேட்டால் நீ புத்திசாலியா? கேள்விக்கு முதல்ல பதிலை சொல்லிட்டு அடுத்த கேள்வியை நீ கேளு, நான் பதில் சொல்கிறேன். என் கேள்விக்கு நீ பதிலே சொல்லாமல் கேள்வியாக கேட்டுட்டு இருந்தா என்னையா அர்த்தம்? அந்த மனுஷன் கேட்குற, நீ யாரா என்னைய கேள்வி கேட்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சொல்கிறாப்புலே அதுக்கும் பதில், நானும் டேக்ஸ் கட்டுறேன்டா, 1 ரூபா 2 ரூபா இல்லை, கோடி கோடியாக டேக்ஸு கட்டுறேன். அந்த கோடி டேக்ஸு உங்கள் ஆளு கோட்டு சூட்டு வாங்கி போடவும் சூப்பு வாங்கி குடிக்கவும் நான் கட்டலை. என் காசு எல்லாருக்கும் போய் சேர்ந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நான் கட்டுறேன்ல அந்த காசு. அந்த காசுக்கு நான் கேள்வியே கேட்கக்கூடாதுன்றியா? டேக்ஸு கட்டின காசுக்கு கேள்வி கேட்கக்கூடாதுன்றாங்க சார். என்னத்தோ அதுலேயும் அவர் எவ்வளோ சொல்கிறாப்புல தெரியுமா மனுஷன். அதாவது உங்கள் ஆள் உண்மையிலே பிரைம் மினிஸ்டர் தானாப்பா? இவர் பிரைம் மினிஸ்டர் இல்லை ஸ்டேஷன் மாஸ்டரா? ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷனாக போயிட்டு கொடியாடிட்டு இருக்கார். பேசாமல் ஒன்று பண்ணுங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் கொஞ்ச நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் ஆக்கிருக்க. இவர் இங்கே இருக்க இங்கே டியூட்டி பார்க்குறப்ப அவர் அங்கே டியூட்டி பார்க்கட்டும். ஐயா டியூட்டி முடிச்சதுக்கப்புறம் அவர் இங்கே டியூட்டியில் ரீஜாயின் பண்ண சொல்லிக்குவான். எப்படி இருக்கு டீலு? ஒன்று, ஏன்னா இவர் ஒவ்வொரு முறையும் எங்கேயாச்சும் ஓடி போகிறப்ப பாவம் பிரதமர் ஆஃபீஸு ஜிலோன்னு இருக்குது. இது அத்தனையும் பாவம் அவரோடது. அதே மாதிரி அவர் சொல்றாரு, புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு பிரகாஷ்ராஜ். அவருக்கு மொத்தம் 2 நாக்கு சார். நமக்கு உள்நாக்கு வெளிநாக்கு தானே தெரியும், அப்படிலாம் கிடையாது. ஒரே நாக்கை ரெண்டாக பிரிச்சிருக்காங்களா. உள்ளுக்குள்ளே இருக்கும்போது மட்டும் அது ஒரு சில நேரத்தில் மட்டும் உண்மையை பேசும். எப்படி பேசும் அப்படின்னா, பசிக்குது, சூப்பு வேணும், காளான் வேணும், சூட்டு வேணும், கோட்டு சூட்டு வேணும், ஃபோட்டோ சூட்டு வேணும், அதுக்கப்புறம் வந்து இந்த எம்எல்ஏ இவங்களெல்லாம் வந்து வாங்கணும், அப்புறம் அவனுக்கு இவ்வளவு தள்ளுபடி செய்யணும், இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் வந்து அந்த வாயு உண்மையை பேச. ஆனால் என்னைக்கு மேடையில் ஏறி நிற்கிறாரோ, நம்மளை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரோ, என்னன்னு தெரியல, அவரையும் அறியாமல் பொய்யா வந்து விழுகுது. அவரே அறியாமல் வந்து, நான் அவரை குத்தம் சொல்லலன்றாப்புல, அவரே பழகிட்டாப்புல சார். நம்மளை பார்த்தாலே வாயிலேருந்து எதுவுமே உள்ளது வரமாட்டேங்குது. இந்த 10 வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு மேடையில் ஒரு பொய் கூட இல்லாமல் ஒரு பிரச்சாரத்தை இது வரைக்கும் அவர் பேசியிருக்காரா? எங்கேயாவது இந்தியா பூரா எடுத்துக்கங்க, ஒரு பொய் இல்லாமல் ஒரு மேடையை காமிங்க, நான் பேசாமல் அவர் பேசுகிறதே விட்டு ரெண்டாப்புல. அவர் வாயை அடைக்கணுமா தயவு செய்து அதை எடுத்து எதையாச்சும் போட்டு காட்டுங்க. இல்லைக்கா, இந்த விஷயத்தில் இந்த முழு இதில் இந்த கட் பண்ணி போகிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. இந்த முழு பேச்சில் வந்து ஐயா ஒரு இடத்துல கூட எந்த ஒரு பொய்யுமே சொல்லலை அப்படின்னு ஒரு பேட்டி அவருக்கு எடுத்து அமுச்சு விடுங்க ஐயா. உண்மையில அவர் பேசுறது எங்களாலே கேட்க முடியல, பாவம் ஐயா எவ்வளோ பாடுபடுவார். அதெல்லாம் ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் இன்னொன்று அருமையாக ஒன்று கேட்டாப்புல, ஏப்பா நீங்கள் தான் ரொம்ப ஒழுக்கமானவங்களாச்சே, நீங்கள் தான் வந்து 400க்கு 400 அடிப்போம்னு சொல்லி நல்லா உட்காந்து ஊருக்குள்ளே வந்து நம்ப வச்சுக்கிட்டு இருக்கீல்ல, ஏன் உங்கள் கட்சியில் பூரா இந்த முல்லை மாதிரி முடிச்ச வைக்கி கொலகாரன் கொள்ளக்காரன் பூரா இப்படியே சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களே எதுக்கு? அழகா எல்லாரும் கேட்குறத அவரும் கேட்குறாப்புல, நீ என்ன வாஷிங் மிஷினா, இல்லை நீ என்ன வாஷிங் மிஷினான்னு கேட்குற, துவைச்சி எல்லாரையும் பல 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 பலன்னு ஆக்கிறீங்கள, ஏன் இப்படி வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் எதுக்கு இவங்களெல்லாம் உள்ளுக்குள்ளே சேர்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இவ்வளவு ஃப்ராட், அதாவது ஒரு அவ்வளோ ரொம்ப அழகாக இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காப்புல சார். அவர் போடுற ட்ரெஸ்ஸு, அவர் திங்கிற சோறு, ஏறி போகிற காரு, பெட்ரோலு, டீசலு, ஃப்ளைட்டு அத்தனையும் என் காசு. அதாவது என் காசுனா வந்து நான் மட்டும் கொடுக்கறதில்ல, என்னைய மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க. ஐயா ஐயா சொகுசாக இருக்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ சூம்பி போய் உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு ஒரு சோறு இந்த பிரச்சனை இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மேடையில் ஏறி பேசியிருக்காப்புல இல்லை, அது நம்ம பிரச்சனையை பற்றி எங்கேயாவது பேசியிருக்காப்புலையா? அந்த இது சோறு எப்படி போடுறது, வைத்தியம் எப்படி பார்க்குறது, இது இவங்களுக்கு ஸ்டடீஸ் எப்படி போடுறது, பள்ளிக்கூடம், ஆஸ்பத்திரி, கல்லூரி, தொழிற்சாலை, வேலைவாய்ப்பு, இதை பற்றி எங்கேயாவது பேசியிருக்காங்களா? இல்லை இந்த இத்தனை வருஷம் ஐயா பேசுனதில் எங்கேயாவது முஸ்லீமு, நேரு, காங்கிரஸ் இவங்களை இல்லாமல் வேற எதையாவது பேசியிருக்காப்புலையா? எது எப்போ பாரு இதே வேலையாக போச்சு. அப்புறம் இந்த ராமர் கோயிலை பற்றி நிறைய பேர் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு அவர் சொன்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ யாரோட பக்தனா வேணாலும் இரு, அதாவது ராமர் பக்தனாரு, இல்லை அல்லாவோட பக்தனாரு, இல்லை இயேசுவோட பக்தனாரு, நல்லா மொரட்டு பக்தனாவே இரு, ஆனால் குருட்டு பக்தனா மட்டும் இருக்காத.
அவன் சொல்ற அதை மட்டுமே நம்பிக்கிட்டு தயவுசெய்து அவன் சொல்றது அத்தனையும் மைண்டுக்குள்ள அப்படியே ஏற்றிக்காத. அவன் உனக்கு நல்லது தான் சொல்லுவேன்றது நிச்சயமே கிடையாது. ஏன்னா இதை காட்டி உனக்கு பின்னாடி எல்லாத்தையும் உன்கிட்ட வந்து லவட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து கொஞ்சம் முழிச்சுக்கோங்க. கடவுள் யார் எந்த கடவுள் பின்னாடி போகிறதுன்றது எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் எவன் நம்மளை கூட்டிட்டு போறான்றது பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த இடத்துல. ஏன் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது? ஏன் பிரகாஷ்ராஜா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னாங்க, ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடி பாஜகவில் போய் ஜாயின் பண்ண போறாரு. பதிலுக்கு அவர் ஒன்று சொன்னார் தெரியுமா, என்னைய வாங்குற அளவுக்கு அவங்கள்ட்ட வசதி இல்லை. வசதி இல்லைன்னா அறிவு அந்த அளவுக்கு இல்லை, சித்தாந்த ரீதியாக அவங்களுக்கு வசதி இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து நம்மளை பேசி நம்மளை ஜெயிக்கிறதுக்கு முதல்ல 6 அறிவு வேணும் நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு. ஆனால் அவங்கள்ட்ட 6 அறிவுன்றதே கிடையாது, அரை ஸ்பூன் அளவு கூட கிடையாது. அவங்கள்ட்ட போயிட்டு நான் எப்படி பேரம் போவேன்? இதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆசையாக தான் இருந்திருக்கான். ஏன் இவரை பேசுகிறத பார்த்துட்டு எத்தனையோ பேர் என்னை பெரிய பெரிய கட்சியில் அதை கூப்பிட்டாங்க, நிற்க சொன்னாங்க. ஆனால் நல்லா தெரிஞ்சு அவங்க வந்து நான் வந்து நல்லது பேசுகிறேன்னோ இல்லை நான் மக்களுக்காக நின்று பேசுகிறேனோ இல்லை அவங்களோட எதிர்த்து பேசுகிறேனோ கிடையாது. நான் மோடியை எதிர்க்கிறதுனால மட்டும்தான் அவங்க வந்தாங்க. எனக்கு அதில் விருப்பம் இல்லை. நான் என்றைக்குமே எதிர்கட்சி தான். அது மோடியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில் உட்கார்ந்துருக்காங்களோ அவங்களுக்கு ஆப்போசிட் தான் நான். அவங்க பண்ணுறத செய்கிற தப்பை நான் எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், அது யாராக இருந்தாலும் சரி. இன்னைக்கு நான் சப்போர்ட் பண்ணுற ஆள் கூட நாளைக்கு ஏதாச்சும் தப்பு பண்ணாங்கன்னா அந்த தப்பையும் இதே மாதிரி தான் நான் பேசுவேன். இது பிரகாஷ்ராஜ் சொன்னது. இதில் இன்னும் ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாப்புல, இந்த தமிழ்நாட்டில் வந்து பாஜக வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்றாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கும், கண்டிப்பாக வளர்ந்துருக்கும், வளராமலாம் இருக்காது. அது 1% 2% எங்கேயாவது வளர்ந்துருக்கும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஏதாச்சும் அவங்க கட்சியை விற்றுருப்பாங்க அவங்கக்கிட்ட, அவங்க கட்சியை. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பெரிய நல்ல பேருள்ள ஒரு நடிகரும் நடிகையும் போய் அங்கே ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க பாவம், அவங்களுக்கு என்ன கஷ்டமோ, வயிற்று பொழப்புக்காகவா என்ன பொழப்புக்காக போய் சேர்ந்தாங்கன்னு தெரியல. அவங்கள பற்றிலாம் நான் தப்பு சொல்ல, வளர்ந்துருக்கு அப்படின்றதுக்கான யாரோ பக்கத்தில் நம்மளை சுற்றி தெரிஞ்சவங்க அந்த இடத்த கொண்டு போய் விற்றுருப்பாங்க. அவங்க இடத்த அந்த இடத்தோட போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்காக இவங்க வேலை பார்ப்பாங்க. மற்றவங்கெல்லாம் விற்கிறாங்கன்றதுக்காக நான் என்னைய விற்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு நான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, என் திறமை மட்டும் கிடையாது. என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டது மக்கள். அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா எல்லாத்துக்கும் குரல் கொடுக்க முடியலனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எதாவது எனக்கு தெரியுது அது அதுக்கு நான் செஞ்சுதானே ஆகணும். அடித்தட்டு மக்களை போட்டு இந்த ஆட்டம் ஆட்டுறாயில, அதுக்காக அவங்க கூட போய் நான் ஜோடி சேர முடியுமா? எல்லாரும் எல்லாரும் மாதிரி கிடையாது. சில பேர் வந்து செய்யத்தான் செய்கிறாங்க, பாவம், அது அவங்களோட கட்டாயம். அது அவங்கள வந்து நம்மளாம் வந்து தப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அது அவங்களோட சூழ்நிலையை பொறுத்தது. அப்புறம் இந்த மேனிஃபெஸ்டோ பற்றி பேசுகிறாங்கப்பா, பாவம் மனுஷன். மெனுவை பற்றி பேசுகிறாங்க போய் மேனிஃபெஸ்டோ கேட்டால் பாவம் அவங்க எங்கே போவாங்க? புரியலை. ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு இங்கே கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்கப்போ அங்கே கூத்தடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லி அதை பேசிக்கிட்டு இருக்காங்க பிரச்சார மேடையில். காங்கிரஸோட அறிக்கை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் அந்த அறிக்கையை படிச்சீங்கன்னு தெரியல. ஆனால் அவங்க பார்த்ததுக்கு அழகாக சொல்லிருக்காங்க. இங்கே பாருங்க, முஸ்லீம் லீக்கோட சிம்பிள் இருக்கு. இவங்க பூரா அவங்க தான். உங்கள் கண்ணுக்கு வேற எதுவுமே தெரியலையாப்பா? அவர் கேட்க, உன் கண்ணுக்கு வேற எதுவுமே தெரியும். அது எப்படி அவ்வளோ அவ்வளோ விஷயம் அதில் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு இந்த விஷயத்தில் இந்த குறை இருக்குது, இதை நாங்கள் ஏற்கனவே பண்ணிட்டோம், இதெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படி ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா பாரு, இதில் முஸ்லீம் லீக்கோட முத்திரை இருக்கு, இவங்க லட்சணம் அவ்வளவுதான் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பேசிட்டு போயிட்டார். அது இல்லாமல் இந்த ஒலிம்பிக்லேருந்து வந்தவங்கள்ட்ட அந்த தங்க பதக்கம்லாம் வாங்குறவங்கள்ட்ட நின்று அந்த பொம்பளை பிள்ளைகள்ட்டெல்லாம் ஃபோட்டோ செல்ஃபி எல்லாம் எடுத்து போஸ்டெல்லாம் பண்ணுறாப்புல இல்லை. அதே பிள்ளைய ரோட்டில் கடந்து கதறிச்சே, எங்களை மொலஸ்டேஷன் பண்ணுறாங்க. மொலஸ்டேஷன் என்னன்னு தெரியுங்களா? பாலியல் அத்துமீறல். அந்த பாலியல் அத்துமீறல் எங்களை பண்ணுறாங்க, இவனை கைது பண்ணுங்க. ரோட்டில் இறங்கி போராடினாங்க, ஸ்டேஷனுக்கு போனாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டுக்கு போய் அவங்க அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு வச்சு கேட்டதுக்கப்புறம் பேருக்கு ஒரு ஆக்ஷன். அதுக்கப்புறம் பாருங்க சீட்டு வேற கொடுப்பாங்க. இவங்களெல்லாம் நம்பி நாட்டை எப்படிங்க ஒப்படைக்கிறது? அப்புறம் இந்த 400 400 400ன்றாங்களே, இப்போ இங்கே இவ்வளோ தூரம் விஸ்தரித்து உட்காந்துருக்கல, ஜெயிச்சா வந்தாங்க, ஜெயிச்சா வந்தாங்க, பின்வாசல் வழியாக உள்ளே பூந்து கடைசியில் ஹாலில் உட்காந்துட்டாங்க. அவ்வளோதான் நடந்தது. அதாவது இப்போ இவங்களுக்கு ஒருத்தர் இது அவருக்கு உண்மையில சொன்னதில் ரொம்ப காதில் நாராசமாக விழுந்த வார்த்தை அது. அவங்களை பிடிக்கலன்னா காரி காரி துப்பிக்குவாங்கப்பா, காரி. ஆனால் அதுக்கப்புறம் ஒன்ஸ் செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா சேர்ந்துக்கிட்டு துப்புனதையே அவங்க துப்புனதை அவங்களே தொடச்சிக்கிறது வேற, அவங்களே திருப்பி எடுத்து உள்ளே போட்டுக்குவாங்க. இது அவர் சொன்னது. திருப்பி அவங்க துப்புனதை அப்படியே வலிச்சு மறுபடியும் அவங்களே போட்டுக்குவாங்க. சரி, கேட்குறப்பயே எவ்வளோ இதுவாக இருக்கு மனுஷன். ஆனால் நிறையா விஷயங்கள் நல்லா கேட்டாப்புல. அவர் சொல்லிட்டார், நான் என்றைக்குமே எதிர்கட்சி தாங்க. இவங்க அதான் ஏன் நான் ஏன் இவங்களுக்கு இந்த 10 வருஷத்தில் ஏதாச்சும் ஒன்று பெருமையாக பேசுகிற மாதிரி எங்கே பண்ணியிருக்காங்க? இவங்களா சொல்லுவாங்க, இது அத்தனை என்னோட குடும்பம், இந்தியா பூரா என்னோட குடும்பம், மணிப்பூர் உங்கள் குடும்பம் இல்லையா, விவசாயிகள் உங்கள் குடும்பம் இல்லையா, அந்த வேலையில்லா பட்டதாரிகள் உங்கள் குடும்பம் இல்லையா, இது எல்லாத்தையும் கேட்குறாருங்க. அவர் கேட்கறதுல என்ன பிரச்சனை? பதில் சொல்றது தானே நீங்கள் இருக்கீங்க. கேள்வி கேட்குறவனை போய் கேள்வி கேட்க விடாமல் அடிக்கிறதுக்கு நீங்கள் இருக்கீங்க. அதுக்கு அவங்கள தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சாங்க. யோசிச்சு பாருங்க.
இப்போ அவர் கேட்குறாரு, இப்போ நாங்கள் கேட்குறதெல்லாம் வெளியில் கேட்காது. ஆனால் அவர் கேட்குறது எல்லா இடத்துக்கும் நல்லா கேட்க. அவர் கேட்குறதுல இவர் கேட்குறது தப்புங்க. இவர் இப்படிலாம் வந்து மக்களை திசை திருப்பி கூட பார்க்குறாரு. இவர் கேட்குறதுல எந்த விதமான நியாயமும் இல்லை. இது வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டு சொல்லலாம்ல. அப்படி எங்கேயாச்சும் ஒன்று ஏதாச்சும் நம்ம சொல்லியிருக்கோம். அவர் கேட்கறதுக்கு ஒரு பதிலை சொல்லிவிட்டு மறுபடியும் அந்த ஆளை சட்டையை பிடிச்சி கேளுங்கன்றான். எப்படா நீ எங்கால கேட்க போச்சு, இங்க பாருடா நீ கேட்ட கேள்விக்கு இவ்வளோ இந்த இருக்கிற பதில் பேசி பாடுறா முடிஞ்சா இப்போ அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு எப்போ பாரு பாருங்க கேள்வி கேட்குறான் கேள்வி கேட்குறான். கேட்கத்தாயா செய்வான், கேட்கத்தான். ஏன்னா அந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கேன், அந்த அளவுக்கு கேட்கறதுக்கான உரிமை இருக்கு, உரிமை இல்லைன்றீங்களா? அவர் கேட்குற கேள்விக்கு பதிலை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவர் என்ன வேணாலும் பேசலாம். பிரகாஷ்ராஜ் பேசுறது தப்புன்னா பிரகாஷ்ராஜ் பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு போயிடுவோம், தப்பு கிடையாது. ஆனால் அவர் கேட்குற கேள்வி எல்லாரும் கேட்க நினைக்கிற கேள்வி, எல்லாரும் கேட்குற கேள்வி, எல்லாரும் கேட்டாலும் அதெல்லாம் உங்களுக்கு கேட்காத கேள்வி. அவர் கேட்குறப்ப கொஞ்சம் லவுடாக இருக்கு, அதனால எல்லாரும் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. அவ்வளவுதான் சாமி, வேற எந்த சமாச்சாரமும் இல்லை. ஆனால் பாவம் இதோட நிப்பாட்டிக்கிறா, இதுக்கு மேலே போடுச்சுன்னா பாவம் அவர் ரொம்ப டீப்பாலாம் இறங்கி போகிறாப்புல சார், நம்மளால் அந்த அளவுக்கெல்லாம் இறங்க முடியல. ஆனால் பாருங்கள், அசிங்கமாக பேசலை, கேவலமாக பேசலை, கெட்ட வார்த்தை பேசலை, கிண்டல் பண்ணல, கேள்வி தான் கேட்டார். கேள்வி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நியாயமான ஒரு கேள்வி தான் கேட்டார். ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க சார்ன்றார். 10 வருஷமா இருக்கேன், 10 வருஷமா இருக்கேன், ஏன் இருக்கிற 10 வருஷமா என்ன பண்ண அதுதான் எனக்கும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பிக்கிட்டு இருக்காரு. அடுத்து மேபி எல்லாருமே ஒரு மாற்றத்தை தேடி உட்கார்ந்துருக்காங்க. அந்த மாற்றம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். பார்ப்போம். நன்றி.